வணக்கம் நண்பர்களே, சக்தி நாணய சேனல்லேருந்து உமா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மியூல் வகை நாணயங்கள் இல்லை. அதுக்கு பதிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட அஞ்சு ரூபாய் நாணயங்களை இயர் அண்ட் மின்ட் வாய்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நாம் போன வீடியோவில் பார்த்த மியூல் காயின்களோட படம் சரியாக தெரியலை, தெளிவாக இல்லை வீடியோ அப்படின்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். அது உண்மையும் கூட. இதோ அதை ஒரு தடவை அந்த மூ மூணு காயின்களையும் மூணு செட் காயின்களையும் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. நல்லா மியூலோட வித்தியாசங்களை பார்த்துக்கோங்க. ம் புதுசாக பார்க்குறவங்க லிங்க்கில் அந்த மூணாவது வீடியோவில், இதுக்கு முன்னால் வீடியோவில் கொடுத்துருக்க, போய் பார்த்துக்கோங்க. ஆ இதுதான் மியூல் வகை. ரவீந்திரநாத் தாகூர் பிராஸ் நிக்கல்ல அடித்தது, பார்த்துக்கோங்க. அடுத்தது அடுத்தது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஸ்டீல் ப்ளஸ் காயினில் அடித்தது, பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு Calcutta mint steel coin plus plus பெருசாக ஒன்று சிறுசாக ஒன்று இருக்கும். ம் பார்த்துக்கோங்க, இதுதான் மியூல். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஸ்டீல் காயினு.
பார்த்துட்டிங்களா? அடுத்து நாம் இயர் அண்ட் மின்ட் வாய்ஸை பார்க்க வீடியோக்குள்ளே போவோமா? வாங்க. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, மூணு. இங்கே ரெண்டு காயின் தனியாக இருக்கிறதுனால அது தனியாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மூணையும் நாலையும் பார்த்துக்குவோம். ரெண்டையும் நாலையும். தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தொண்ணூற்றி ரெண்டில் Calcutta mint, Hyderabad mint, Mumbai mint, இது மூணுலேயும் அடிச்சிருக்கிறாங்க. நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா தொண்ணூற்றி நாலில் Mumbai mint, Hyderabad mint, Calcutta mint, இது மூணுலேயும் அடிச்சிருக்கிறாங்க. தொண்ணூற்றி நாலில் வந்து நோய்டா மின்ட்டில் ரேர் காயின் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் என் பார்வையில் படலை. நானும் ஏகப்பட்ட காயின்களை பார்த்துட்டேன். நோய்டா மின்ட்டு என் கண்ணில் படலை. உங்களுக்கு பட்டால் எடுத்து வச்சுருங்க, ஓகேவா? சரிங்க. அடுத்தது தொண்ணூற்றி மூணு. தொண்ணூற்றி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மும்பை மின்ட்டு, கல்கத்தா மின்ட்டு ரெண்டுலேயும் அடிச்சிருக்காங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. தொண்ணூற்றி அஞ்சில் வந்து Hyderabad mint, Calcutta mint, Noida, Mumbai, இது நாலுலேயுமே அடிச்சிருக்கிறாங்க. இதில் இந்த நோய்டாவில் அடித்த காயினு ஸ்கேர் காயினு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஸ்கேர் காயினு. அடுத்தது தொண்ணூற்றி ஆறு. தொண்ணூற்றி ஆறில் Hyderabad mint, Noida mint, Calcutta, Mumbai, இது நாலுலேயும் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தொண்ணூற்றி ஆறில் வரக்கூடிய நோய்டா மின்ட்டு ஸ்கேர் கேட்டகரியில் வருது. இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு இயர் அண்ட் மின்ட் வாய்ஸு அப்படின்னு இப்படி இதையும் நாம் இப்படி செட்டாக சேமித்து வைக்கலாம். அடுத்தது தொண்ணூற்றி ஏழு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் Noida mint, Hyderabad mint, Mumbai mint, Calcutta mint. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்த கல்கத்தா மின்ட்டு வந்து ஸ்கேர் காயினு. இது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறை விடவும் இது கொஞ்சம் ரேரு. இந்த வருஷத்தில் இந்த மூணு காயினுமே ஸ்கேரில் வருது. மூணு வருஷங்கள்லையும் நொய்டா மின்ட் ரெண்டும் இந்த கல்கத்தாவும் ஸ்கேரில் வருது, கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. தொண்ணூற்றி எட்டில் இது கல்கத்தா, சாரி மும்பை மின்ட்டு, இது கல்கத்தா, இது ஹைதராபாத்து, இது நொய்டா. இதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் மும்பை மின்ட் வந்து சாதாரணமாக தான் இதே லைன்ஸ் தான் அடிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி எட்டில் தான் இதை மாற்றுறாங்க. மும்பை மின்ட்டில் மட்டும் இந்த லைனை மாற்றுறாங்க. தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு அப்படின்னு சொல்லி எட்டு வருஷங்களில் இதை அடிக்கிறாங்க, இந்த காயினை அடிக்கிறாங்க. இதில் வந்து தொண்ணூற்றி எட்டில் இது ஒரு மீல் ஒன்று வரும். இதே இந்த காயினு இதில் வந்திருக்கும், அதான் மீல். இது வந்து நார்மலு லயனு. மாற்றி அடிக்கப்பட்ட இந்த லயன் வந்து நார்மலு. இந்த சிங்கம் அச்சடிக்கப்பட்டது மியூலு. அதுவும் நல்ல விலை போகும், பார்த்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. தொண்ணூற்றி ஒம்போதில் மாஸ்கோவில் அடித்த ஒரு மின்ட்டு இருக்கும். இதுதான் இதுதான் மாஸ்கோ மின்ட்டு. மொத்தம் அஞ்சு மின்ட்டு இதில் இருக்கும். இது மாஸ்கோ, இது மும்பை, இது நோய்டா, ஹைதராபாத்து, ஹைதராபாத்து, கல்கட்டா. இதுலேயும் ஒரு ரேர் மியூல் இருக்குது. இதுதான் ரொம்ப தொண்ணூற்றி எட்டை விடவும் இதுதான் ரொம்ப ரேர் மியூ மியூலு. இந்த சிங்கத்துக்கு பதிலாக, அதாவது மும்பை மின்ட்டில் புதுசாக வந்த இந்த சிங்கத்துக்கு பதிலாக இது அடிச்சிருப்பாங்க. இது நார்மல், இது மியூல். இது கிடைக்கவே கிடைக்காது, சன்ன லேசில் கிடைக்காது. அப்படி கிடைச்சதுன்னா எடுத்துகிட்டு எனக்கு தகவல் சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது ரெண்டாயிரம். ரெண்டாயிரத்தில் Mumbai mint, Noida mint, Calcutta, Hyderabad, Moscow. அஞ்சு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இதில் எதுவும் ரேர் வெரைட்டியெல்லாம் இல்லை, ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லை. மும்பையில் மாற்றி அடித்த சிங்கம் இதுதான். அடுத்தது ரெண்டாயிரத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி ஒன்றில் கல்கத்தா, நொய்டா, ஹைதராபாத்து, மும்பை. மும்பை சிங்கம் இது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் மூணு மினிட்டு தான் அடிச்சிருக்காங்க. கல்கத்தா, நொய்டா, மும்பை. ஓ சாரி, இதுதான் மும்பை, இது நொய்டா. கல்கத்தா, மும்பை, நொய்டா மூணு மூணு மின்ட்டில் தான் இதை அடிச்சிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி மூணு. இயர் அண்ட் மின்ட் வாய்ஸ். இது நொய்டா, மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத். சரி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி நாலில் கல்கத்தாவும் மும்பையும் தான் இருக்குது. ஹைதராபாத் ஹைதராபாத் மும்பை, கல்கத்தா இது மூணுலேயும் அடிச்சிருக்காங்க. ஆனால் அது வந்து ரெண்டு காயின் தான் இருக்குது. அது ரேர் காயினு ரெண்டாயிரத்தி நாலில் Hyderabad mint rare coin, Calcutta mint scarce coin. இதுவும் ஓரளவுக்கு விலை போகிற காயின் தான். அதாவது மும்பை மின்ட்டு. கல்கத்தாவும் மும்பை மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. அதுவும் அது எடுத்து வைக்க மறந்துட்டேன். உங்களுக்கு மூணையும் ரெண்டு ரூபா நாணயங்களில் இயர் அண்ட் மின்ட் வாய்ஸ் காட்டும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். சரிங்களா? சரிங்க, இதையெல்லாம் சேர்த்து வைங்க. Year and mint voice, error, mule, breakage error, இப்படி நிறைய வகைகள் இருக்குது. அதையெல்லாம் தரம் பார்த்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு சமயத்தில் கை கொடுக்கும். சாரி. சரிங்க, சரி, இதோட முடிச்சுக்குவோம். அடுத்து நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் நண்பர்களே, நான் திருத்திக்கிறேன். நல்ல பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay, bye.